நம்ம 11th ஸ்டாண்டர்டில் இருக்கிற மெய்மயக்கம் பற்றி பார்க்க போகிறோம். மெய்மயக்கம் அப்படின்னா சொல்லின் இடையில் மெய்யெழுத்துக்கள் அடுத்தடுத்து வருவது. எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள், இப்போ அச்சம்னு இருக்குது, இது ஒரு மெய்யெழுத்து. அடுத்து சாவா பிரித்தா இச்சு கூட்டல் ஆ. இப்போ இச்சு பக்கத்தில் இன்னொரு இச்சு வருது. இப்போ ஒரு மெய் பக்கத்தில் இன்னொரு மெய் வந்ததுன்னா அதை வந்து நம்ம மெய் மயக்கம்னு சொல்லுவோம். மெய் மயக்கம் வந்து மூணு வகைப்படும். இப்போ சொல்லின் இடையில் மெய்யெழுத்துக்கள் அடுத்தடுத்து வருவது வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். என்னது வந்தால் உடனிலை மெய்மயக்கம், இன்னொன்று வந்து வேற்றுநிலை மெய்மயக்கம். இந்த உடனிலை மெய்மயக்கம்னா என்னன்னு பார்ப்போம். சொற்களின் இடையில் ஒரே மெய் எழுத்து அடுத்தடுத்து வருவது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு அச்சம், பக்கம், எச்சம். இதில் பாருங்கள், இச்சு பக்கத்தில் சா வருது. இந்த சாவை இச்சு கூட்டல் ஆன்னு பிரிக்கலாமா? இப்போ இச்சு பக்கத்தில் அதே எழுத்து இச்சு தான் வருது, அதே மெய். இக்கு பக்கத்தில் காவை எப்படி பிரிப்போம்? இக்கு கூட்டல் அ. இப்போ இக்கு பக்கத்தில் இக்கு, இங்கே இச்சு பக்கத்தில் சாவை இச்சு கூட்டல் ஆன்னு பிரிப்போம். இச்சு பக்கத்தில் அதே மெய்யெழுத்து தான் வருது. இப்போ இதை வந்து நம்ம வந்து உடனிலை மெய்மயக்கம் சொல்கிறோம். இக்கு, இச்சு, இத்து, இப்பு. இந்த மெய் எழுத்து வந்து தன்னோட எழுத்தோட மட்டும்தான் வரும், மித்த எழுத்தோட வராது. அப்படிங்கும்போது அதே எழுத்தோட வந்தால் மட்டும்தான் அதை வந்து நம்ம தமிழ் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். இப்போ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இக்கு, இச்சு, இத்து, இப்பு ஆகிய மெய்கள் தன் எழுத்துக்களுடன் மட்டுமே சேர்ந்து வரும். அடுத்து பாருங்க, வேற்றுநிலை மெய்மயக்கம். சொல்லின் இடையில் வெவ்வேறு மெய்யெழுத்துக்கள் தொடர்ந்து வருவது. எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, பஞ்சம், தேர்தல், உயர்வு. இஞ்சி பக்கத்தில் சாவா எப்படி பிரிப்போம்? இச்சு கூட்டல் அ. இப்போ இஞ்சி பக்கத்தில் இச்சு, இரு பக்கத்தில் இத்து. தாவை எப்படி பிரிப்போம்? இத்து கூட்டல் அ. அப்போங்கும்போது இது வேற மையெழுத்து, இது வேற மையெழுத்து. இப்போங்கும்போது இதை வந்து நம்ம வேற்றுநிலை மெய்மயக்கம் சொல்கிறோம். உடனிலை மெய்மயக்கம்னா ஒரு மெய்யெழுத்து பக்கத்தில் அதே மெய்யெழுத்து வரணும். வேற்றுநிலை மெய்மயக்கம்னா ஒரு மெய்யெழுத்து பக்கத்தில் வேற ஒரு மெய்யெழுத்து வரும். அடுத்து பாருங்க, இரு, இள்ளு ஆகிய இரண்டு மெய்யெழுத்துக்களும் தன் எழுத்துக்களுடன் சேர்ந்து வராது.
இந்த இரு எள்ளு வந்து தன்னோட மெய்யெழுத்தோட சேர்ந்து வராது, ஞாபகம் வச்சுக்கோங்க. எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, சார்பு. அடுத்து வாழ்பவன். இக்கு இச்சு இத்து இப்பு வந்து தன்னோட எழுத்துக்களோட மட்டும்தான் சேர்ந்து வரும். இரு இள்ளு வந்து தன்னோட எழுத்தோட சேர்ந்து வராது. இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மீதம் இருக்குது, ஏன்னா இது வந்து 4, இது ஒரு 2, மொத்தம் 6 வந்துருச்சா. மெய்யெழுத்துக்கள்லாம் நமக்கு 18ன்னு தெரியும். 18ல் 6 போயிடுச்சுன்னா நமக்கு மீதம் 12 மெய்யெழுத்து இருக்குது. இந்த 12 மெய்யெழுத்துக்களும் தன்னுடன் தானும் பிற எழுத்துக்களுடனும் சேர்ந்து மயங்கும். அப்போது மெய்மயக்கம் அப்படின்னா சொல்லின் இடையில் மெய்யெழுத்துக்கள் அடுத்தடுத்து வருவது மெய்மயக்கம். மெய்மயக்கம் வந்து 3 வகைப்படும். இப்போ சொல்லின் இடையில் மெய்யெழுத்துக்கள் அடுத்தடுத்து வர்றது வந்து 2 வகையாக பிரிக்கலாம். உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம். உடல்நிலை மெய்மயக்கம் அப்படின்னா அந்த மெய்யெழுத்து பக்கத்திலேயே அதே எழுத்து வர்ற மாதிரி வரும். இப்போ அச்சம்னா இங்கே இச்சு இருக்குது, இது பக்கத்தில் சா இருக்குது. சாவை வந்து இச்சு கூட்டல் ஆன்னு பிரிக்கலாம். பொங்கும்போது இது வந்து அதே மெய்யெழுத்து வந்துடும். வேற்றுநிலை மெய்மயக்கம்னா வேற வேறையாக வரும். பஞ்சம், இங்கே இஞ்சி, இது வந்து இச்சு, ரெண்டு மெய்யெழுத்தும் வேற வேற. இன்னொன்று இக்கு இச்சு இத்து இப்பு, இந்த 4 மெய்யும் வந்து தன்னோட எழுத்துக்களோட மட்டும்தான் சேர்ந்து வரும், பிற எழுத்தோட வராது. அப்படி பிற எழுத்துக்களோட வந்ததுன்னா அது வந்து தமிழ் சொல்லாக வந்து இருக்காது. அதே மாதிரி இரு எள்ளு இந்த ரெண்டும் வேற மெய்யெழுத்துக்களோட தான் சேர்ந்து வரும், இதோ தன்னோட எழுத்துக்களோட சேர்ந்து வராது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இது 2, இது 4, மொத்தம் 6. 18 மெய்யெழுத்துக்கள்ல 6 போயிடுச்சுன்னா அடுத்து 12 மெய்யெழுத்து இருக்கும். அந்த 12 மெய்யெழுத்தும் வந்து தன்னுடன் தானும் பிற எழுத்துக்களுடன் சேர்ந்து வரும். அடுத்து பாருங்க, ஈரொற்று மெய்மயக்கம். ஈரொற்றுனா 2 மெய்யெழுத்து, ஒற்றுனாலே நமக்கு தெரியும் மெய்யெழுத்துன்னு. ஈரொற்றுனா 2 மெய்யெழுத்து. ஒரு மெய்க்கு அடுத்து 2 மெய்யெழுத்து வரணும். அதுவும் இல்லாமல் அந்த மெய்யெழுத்து வந்து ஈ, இரு, இள்ளு. தனி சொற்களிலோ கூட்டு சொற்களிலோ சொற்களின் இடையில் ஈ, இரு, இள்ளு ஆகிய மெய்கள் ஈரொற்றாய் வரும். அதாவது இதை சேர்த்து மொத்தம் 3 மெய்யெழுத்து வரும். அதை தான் நம்ம ஈரொற்று மெய்மயக்கம் சொல்கிறோம். எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, காய்ச்சல், உயர்ச்சி, வீழ்ச்சி. ஈக்கு அடுத்து இச்சு. இந்த சா எப்படி பிரிப்போம்? இச்சு கூட்டல் ஆ. இப்போ 3 மெய்யெழுத்து வருது. இதை வந்து ஈரோற்று மெய்மயக்கம் சொல்கிறோம். அதே மாதிரி இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்கள். உயர்ச்சி, இரு இச்சு, இது வந்து இச்சு கூட்டல் ஈன்னு பிரிப்போமா? இப்போது 3 மெய்யெழுத்து. இது எள்ளு இச்சு, சியை வந்து இச்சு கூட்டல் ஈன்னு பிரிப்போம். இப்போ இங்கேயும் 3 மெய்யெழுத்து வருது. அப்பங்கும்போது 3 மெய்யெழுத்து வந்ததுன்னா அதை வந்து நம்ம ஈரொற்று மெய்மயக்கம் சொல்கிறோம். அதே மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கணும். ஈ இரு இள்ளு, இந்த எழுத்துக்கு அடுத்து இந்த எழுத்தோட சேர்த்து தான் வர்றதான் 3 மெய்யெழுத்தாக வரும். மித்த எந்த எழுத்தோடையும் 3 மெய்யெழுத்து வராது. அப்பங்கும்போது ஈ இரு இள்ளு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட சேர்ந்து தான் நமக்கு ஈரோற்று மெய்மயக்கம் வரும்.